வாழ்க வளமுடன். Iyarkaiyin neeyathi சேனல் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நேற்றுக்கு வந்து முழுகாம இருக்க சொல்ல எப்படி இருக்கணுன்றதை சொன்னோம். இப்போ வந்து குழந்தை பிறந்தா எப்படி வச்சுருக்கணும் குழந்தைன்றதை பற்றி பேசலாமா? முதல்ல குழந்தை வந்து ஒரு நர்ஸ் ஏற்றாந்து பெரியவங்ககிட்ட கொடுப்பாங்க, நீங்கள் எடுத்து அம்மாக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வாங்கி பொண்ணுக்கிட்ட கொடுப்பாங்க. அந்த பொண்ணு வந்து பால் கொடுக்க உட்காரும்போது உடனே நர்ஸு சொல்லுவாங்க, எல்லாம் வெளில போயிடுங்க, அவன் மட்டும் தனியாக இருக்கட்டும்னுவாங்க. அப்போ அந்த காலத்திலேயே நார்மல் டெலிவரினா வீட்டில் பார்க்குற எல்லோரும் சொல்லுவாங்க, குழந்தைக்கு பால் கொடுக்குறேன் எல்லாம் வெளியே வாங்கன்னுவாங்க. அதுக்கு அர்த்தம் அவங்களுக்கு தெரியல. இப்போ வந்து விஞ்ஞானம் வந்த பிறகு தான் அதை ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க, எதுக்கு வந்து எதிரில் இருக்கக்கூடாதுன்னா எல்லோரும் சில நெகட்டிவ்லாம் சேர்த்து பேசுவாங்க. அந்த ஆற்றல் வந்து பால் கொடுக்குற அந்த அம்மா வந்து இவங்க சொல்கிறத கவனிப்பாங்க. அது எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தைக்கு பால் போனால் அவங்களுக்கு பால் எப்படி சுரக்கிறதுக்கு கூட தெரியாது இல்லை, ஃபஸ்ட் டைம்ன்றதில்ல. அதனால தான் அந்த வெளியில் போன்றது. இப்போ வந்து அந்த குழந்தைய அவன் எப்படி பராமரிக்கணுன்றதை இப்போ நான் சொல்கிறேன். இப்போ குழந்தைய எடுத்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து அரவணைச்சிக்கின்னு வச்சுக்கின்னு பால் கொடுத்து வைக்கிறீங்க. அப்போ பால் கொடுக்க சொல்ல அந்த உணர்வு உங்களுக்கு தெரியுதுல்ல, நாம் மட்டும்தான் இருக்கிறோன்னு. அப்போ குழந்தைக்கு பால் சுரக்கிறது உங்களுக்கு தெரியும். அப்புறம் என்ன பண்ணுங்க, உடனே அந்த குழந்தைக்கு வந்து 3 வார்த்தை நல்லதாக சொல்லணும், தான் பாசிட்டிவாக பேசணும். எப்படின்னா, அன்புள்ள குழந்தை, அது ஆணோ பெண்ணோ அதுக்கேற்ற மாதிரி சொல்லிக்கோங்க. அன்புள்ள குழந்தை, என் குழந்தை அறிவாளி, என் குழந்தை ஞானம் உள்ளவன். இந்த 3 வார்த்தை 3 முறை சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் எதை வேணாலும் சொல்லலாம், செல்லம், அறிவு, பட்டு, நீங்கள் எவ்வளோ கொஞ்சறீங்களோ அது மாதிரி கொஞ்சணும். அப்போ பால் கொடுத்துட்டுனே கொஞ்சிறீங்க. இப்போ படுக்க வைக்க குழந்தைய தூங்க வைக்கணும்ல, அப்போ நீங்கள் டக்குன்னு தூக்கி கீழே இது பண்ணக்கூடாது. பொறுமையாக தூக்கி அந்த அணைச்சிக்கின்னு அந்த பெட்டில் போடுறீங்களா இல்லை தொட்டிலில் போடுறீங்களா யானையில் போடுறீங்களா, அப்போ அது மாதிரி போட்டிங்கன்னு வச்சுங்க, அது மெதுவாக தூங்கும். அப்புறம் ஒரு 10 நிமிஷம் பொறுத்து ஏங்க செல்ல கத்தும் போது நீங்கள் உடனே டக்குன்னு தூக்கக்கூடாது. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மெதுவாக எப்படி நீங்கள் போட்டிங்களோ அதே மாதிரி மெதுவாக எடுத்து அரவணைச்சிட்டு அப்புறம் நீங்கள் பால் கொடுக்க ஆரம்பிக்கணும். இப்போ இது வரைக்கும் யாராவது கூப்பிட்றாங்க பேசுகிறாங்கன்னா கொஞ்சம் தயவுசெய்து பேசாதீங்கன்னு சொல்லிவிடுங்க. நான் பால் கொடுக்கணும் யாரும் பேசாதன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க பால் கொடுங்க. அப்போ தினமும் இந்த வார்த்தை காலையில் ஒரு முறை, எப்பப்போ பால் கொடுக்குறோ அப்பப்போ சொல்லுங்கள். இது எதுக்குன்னா, இந்த வார்த்தைலாம் வந்து குழந்தையோட செல்களில் பதியும். அன்பாக இருக்கிறதுக்கு, அறிவாக இருக்கிறதுக்கு, ஞானமாக இருக்கிறதுக்கு. அது எதுக்கு சொல்கிறேன்னா, முதல்ல அன்பாக இருக்கணும்னா நீங்கள் குழந்தை அது மாதிரி படுக்க வைக்கிறீங்களா, சரி 5 நாள் உங்களை வேலை வாங்க மாட்டாங்க, நீங்கள் எல்லாம் கரெக்டாக செய்யுங்க. அந்த தீட்டு கழிச்சிட்டோன்னே என்ன பண்ணுவாங்க, வேலை வாங்குவாங்க. அப்போ அங்கே கிச்சன் போயிடுங்க, வெளில போயிடுங்க, குழந்த அழுவோம்.
நீங்கள் டக்குன்னு வரமாட்டீங்க. அப்போ அந்த குழந்தை எப்படி இருக்கும்? அழுகும்போது உடனே கொடுத்தா அது தனி இது. அழ வச்சுட்டு அப்புறம் நீங்கள் கொடுக்கும்போது அது குடிக்கிறதே உங்களுக்கே தெரியும், சரியாக குடிக்கல அப்படின்னு அடம் பிடிக்குது. நீங்கள் அடம்லாம் பிடிக்கல, அது நினச்ச போது பால் வரலைன்னா அது சொல்ல தெரியலல்ல, அதனால் அது கொஞ்சம் ஃபீட் பண்ணுறதுக்கு இதுவாக இருக்கும். அதனால் இந்த 15 நாள் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, நீ எங்கே இருந்தாலும் இதனோட உணர்வு ஒன்று, நீ கிச்சனில் இருந்தால் கூட வேகமாக வந்து கொடுக்கணுன்னு அந்த இந்த சக்தி, விஸ்வசக்தி வந்து உங்களை இழுத்து எடுத்தாந்து குழந்தைகிட்ட விடும். ஏன்னா இப்போ உங்களை விட குழந்தைக்கு தான் சக்தி அதிகம். ஏன்னா அதுக்கு இன்னும் ஒன்றுமே தெரியல. அப்போ அதுக்கு பவர் எப்படி இருக்கும்? அதனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து உடனே பால் கொடுக்க இது பண்ணுங்க. அப்புறம் என்ன பண்ணுங்கள், பால் கொடுத்துட்டு அதேமாதிரி மெதுவாக போட்டு கையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது படுக்க வச்சுட்டு கையை வந்து அது மேலே படக்கூடாது. தலையிலேருந்து கால் வர வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் மட்டும் சொல்லுங்க. சொல்லிவிட்டு நீங்கள் கொஞ்சம் 2 நிமிஷம் குழந்தை மேலே கையை வச்சுட்டு அப்புறம் நீங்கள் ஏந்துக்கிறீங்களா, இது பண்ணுறீங்களா, இதை மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அது எழுந்துக்கும் போது நீங்கள் உள்ளேருந்து வரீங்க, வேகமாக தூக்குவீங்க, அதிர்வலை அதிகமாக இருக்கும், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு அது சொல்ல தெரியாது உங்ககிட்ட. அதனால் அது மாதிரி பழக்கம் பண்ணிங்களா, எப்படி பால் கொடுக்கணும், எப்படி குழந்தைய எடுக்கணுன்றதை முதல்ல ஃபாலோ பண்ணுங்க. புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது, பழசாகிறவங்க வந்து சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. இதை ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். அது மாதிரி தொட்டு தூக்கி பால்லாம் கொடுத்தீங்கன்னா அது முகம் நல்லா மலரும். யார் கூப்பிட்டாலும் உடனே போகும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அன்பை விதைச்சிட்டிங்கல்ல. அதான் சொல்லுவாங்க, சில குழந்தை கூப்பிட்டோன்னே வருதுன்றாங்களே, இதுதான் அவங்க சொல்லலை, அது நான் விளக்கம் சொல்கிறேன். நீங்கள் அது மாதிரி செய்யுங்க, அப்புறம் எனக்கு ரிசல்ட்டு சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.